சலனமே இல்லாமல் சென்று கொண்டிருந்த சான்வியின் வாழ்வில் ஒரு சினுங்கல் வந்தது சான்வியின் அம்மா மூலமாக. இப்பவோ அப்பவோ என இழுத்து கொண்டிருந்த அவள் உயிர் ஒரே அடியாக நின்று போனது. ஏற்கனவே அதிகம் பேசாதவள் அம்மாவின் இறப்பிற்கு பின் சிரிப்பதை கூட மறந்திருந்தாள். எப்பொழுதும் எதையாவது இழந்தவளைப் போலவே இருந்தாள். லீனாவுக்கு தன் உயிர் தோழியின் நிலையை பார்ப்பதற்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அவளும் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்து பார்த்தாள். சில சமயம் லீனாவின் செய்கைக்கு சான்வியிடம் சந்தோஷமான மனநிலை இருந்தாலும் சில சமயம் எதிர்மறை நிகழ்வுகளையும் லீனா சந்திக்க நேர்ந்திருந்தது. முன்பெல்லாம் அடிக்கடி மால், பீச்சு, தியேட்டர் என்று எங்காவது சான்வியை அழைத்தால் ஒன்றிரண்டு முறையாவது வருவாள். இப்பொழுதோ அதுவும் இல்லாமல் போயிற்று. வீட்டிற்குள்ளேயே அடைந்து கிடக்கத்தான் அவள் மனம் விரும்பியது. ஆத்விக் தான் சிவனிடம் பேசி அவ்வப்போது அவளை ஏதாவது கோவிலுக்கு அழைத்துச் சென்று வருவதை வழக்கமாக வைத்திருந்தான். கமலாவின் அக்கா துளசி இறந்து போனதற்கு பின்பு சான்வியின் பரிதாப நிலை கண்டு கமலாவும் அவளை அதிகம் ஏசுவதில்லை. தன்னை சுற்றி எத்தனை உறவுகள் இருந்தாலும் சான்விக்கு தன் அம்மாவின் நினைவுகள் தான் அதிகமாக இருந்தது. கடைசி வரை தனக்காகவே வாழ்ந்து முடித்து இறந்து போன அவளுக்கு அவள் நினைத்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கூட அமையவில்லையே என்ற மன வருத்தமும், இல்லை அமைந்ததை நான் தான் கெடுத்து கொண்டேனோ என்ற குற்ற உணர்ச்சியுமே அவளை நிம்மதியாய் இருக்க விடாமல் இம்சித்தது. ஒருவேளை என்னை பிடித்த துரதிருஷ்டம்தான் உன்னையும் நல்லா வாழவே விடலையாமா? நான் இந்த பூமியில பிறந்திருக்க கூடாதுமா? இப்படியாய் பல பல கேள்விகளே அவள் மனதில் புதைந்து கிடந்தது. தினமும் இரவு உனக்கு என்னால கடைசி வரை ஒரு நல்ல மகளா கூட இருக்க முடியலையேமா என்ற ஏக்க கேள்வியிலே கழிந்தது. அன்றைக்கு சஷ்டி. சரி, சான்வியை அழைத்து கொண்டு முருகன் கோவில் போய் வரலாம் என முடிவு செய்து அவளை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றான் ஆத்விக். ஒரு மணி நேரங்கள் நன்றாக சாமி தரிசனம் முடிந்து வெளியே வந்து அவர்களை எதிர்கொண்டான் அரவிந்தன். என்னடி இன்னும் இவன் கூட தான் சுத்துறியா? வேற ஆள் கிடைக்கலையோ? இந்த மாதிரி புருஷன் இருக்கும்போது வேற ஒருத்தன் கூட பழகுனா அதுக்கு பேர் என்னன்னு தெரியுமா? அவன் கூறிய இந்த வார்த்தைக்கு அவனை கன்னத்தில் அறைந்து தாக்கினாள் சான்வி. அவனின் சட்டை காலரை இரண்டு புறமும் இறுக்கி பிடித்தவள், என்னடா உனக்கு பிரச்சனை? எப்பவுமே என்னை நிம்மதியா இருக்க விட மாட்டியா? தாலி கட்டின பொண்டாட்டிய எப்படி நடத்தணும், அவகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாத உன்ன மாதிரி ஆளுக்கு பொண்டாட்டியா வாழ்றதை விட இப்ப என்ன தெரியணும் உனக்கு? இவர் யாருன்னு தானே? ஆமாண்டா, நீ எங்களை பத்தி என்ன நினைக்கிறியோ அதுவே தாண்டா எங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கு. போதுமா? இதுக்கு மேல என்னை தொந்தரவு பண்ணணும்னு நினைச்ச அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற. அவன் சட்டையோடு அவனை கீழே தள்ளி அந்த இடத்தை விட்டு இன்னும் கோபம் தணியாதவளாய் நடந்தாள் சான்வி. ஆத்விக்கிற்கு முதன் முதலாக அவளின் இந்த துணிவைக் கண்டு உள்ளுக்குள் சந்தோஷமாக இருந்தாலும் லேசாக பயமாகவும் இருந்தது.
அவன் பின்னாலேயே நடந்து சென்றவன் திரும்பி அரவிந்தனை பார்க்க அவன் கோபத்தில் ஒரு காரில் ஏறி போவதை பார்த்தவனுக்கு அக்காரின் நம்பர் பிளேட் எதையோ ஞாபகப்படுத்த மீண்டும் யோசிக்கலானான் ஆத்விக். நாட்கள் நகர்ந்தது. இன்றைக்கு எப்படியாவது தன் காதலை சான்விக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று ஆத்விக் நினைத்திருந்தான். சான்விக்கும் லீனாவிற்கும் கல்லூரியின் கடைசி நாள். வழக்கமான ஆட்டம் பாட்டம் லூட்டிகளுக்கு பின் ஆத்விக் வரச் சொன்ன அந்த கடற்கரையின் இடத்திற்கு சான்வி வந்து சேர்ந்தாள். கூடவே லீனாவும். ஆத்விக் விதியை நொந்து கொண்டிருந்த சமயத்தில் லீனாவின் விதி அவளை கடல் அலைகளை ரசிக்கச் சொல்லி அழைக்க அவள் அங்கு சென்றாள். சான்வி நெடுநேரமாக கடலையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். சான்வி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ம், சொல்லுங்க. அது வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. சொன்னாலும் நீங்க எப்படி எடுத்துப்பீங்கன்னு புரியல. இப்ப அதை சொல்றதுக்கு தானே என்னைய கூப்பிட்டீங்க? அவளின் வெறுமை கலந்த பேச்சு எதுவா இருந்தாலும் சொல்லு என்பதன் சாயல் அவள் பேச்சில் கலந்திருப்பதை அவனால் உணர முடிந்தது. இல்ல சான்வி, எனக்கு இந்த மாதிரி உணர்வுகள் இதுக்கு முன்னாடி யார்கிட்டையும் வந்ததில்லை. என்னை நீ தப்பா நினைக்க கூடாது. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு. உன் கூட சேர்ந்து சந்தோஷத்தையும் துக்கத்தையும் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். சுருக்கமா சொல்லணும்னா நான் உன்னை விரும்புறேன். இப்படி காதல் தழும்ப தழும்ப சொன்னவனை அவள் ஒரு அலட்சிய பார்வை பார்த்தாள். அந்த பார்வையின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாதவனாய், ஒரு பெண்ணோட பார்வைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பார்வைக்கு அவன் தயங்கி நிற்க, அதான் நீங்களே சொல்றீங்களே ஒரு பெண்ணோட பார்வைக்கு ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குன்னு. இந்த பார்வையோட அர்த்தம் லீனா. உங்களுக்கும் லீனாவுக்கும் அவள் பேசிக்கொண்டிருக்கும் போதே இடைமறித்த ஆத்விக், அதை பத்தியெல்லாம் பேச வேண்டாம் சான்வி, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா அதை மட்டும் சொல்லுங்க. ஆத்விக் தன் முடிவில் உறுதியாய் இருந்தான். இதென்ன கேள்வி, பிடிச்சிருக்கான்னு? ஒருத்தரை பிடிச்சிருந்தா அதுக்கு நேரா காதல் மட்டும்தான் இருக்கணுமா? எனக்கு நீங்க ஒரு நல்ல நண்பர், லீனாவை கல்யாணம் செய்து கொள்ள போற அவளோட எதிர்கால கணவர். நான் இது நாள் வரை உங்களை அப்படித்தான் பாக்குறேன், இனிமேலும் அப்படித்தான். சான்வி தீர்க்கமாக பேசினாள். அப்படியா? நீங்க எப்பயும் என்ன காதலோட பார்த்ததில்லை அப்படித்தானே? உங்களுக்கு என் மேல எந்தவித காதலும் இல்லை அப்படித்தானே? எல்லா ஒருதலை காதலர்களைப் போலவே இயலாமையில் அவன் கேள்விகள் எரிமலையாய் வெடித்தது. இல்ல ஆத்விக், நீங்க என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. சரி, எனக்கு இப்ப முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவு பண்ணுங்க. காதல்னு சொல்றீங்களே, அது எப்ப உங்களுக்கு என் மேல வந்துச்சு? முதன் முதலா கட்டி பிடிச்சிங்களே அப்பவா? இல்ல மால்ல வச்சு ஆத்விக் அறையும் போதா? இல்ல லீனா என்னை பத்தின எல்லா உண்மைகளையும் உங்ககிட்ட சொல்லும் போதா? எப்ப வந்துச்சு இந்த திடீர் காதல்? சான்வி ஆத்விக்கை பார்த்தாள்.
அவன் மௌனமாய் தலை கவிழ்ந்து கிடந்தான். மீண்டும் சான்வியே, நம்மளோட முதல் சந்திப்புல நடந்த விஷயங்கள் எதிர்பாராதது. அதுக்கப்புறம் லீனா கிட்ட என்னை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட உங்களுக்கு அரவிந்தனை வச்சோ இல்ல என் அப்பாவை வச்சோ என் மேல உங்களுக்கு ஒரு கரிசனம் வந்திருக்கலாம். அதை காதல்னு நினைச்சுக்கிட்டு லீனாவோட மனசை காயப்படுத்தாதீங்க. இந்த கரிசனம் என் கதையை கேட்கிற எல்லாருக்குமே வரும். இதுல ஆண் பெண் பேதம் இல்லை. அவ ரொம்ப நல்ல பொண்ணு. எல்லா பெண்களைப் போலவே தன் கணவன் கூட தான் வாழப்போற வாழ்க்கையை நினைச்சு கனவு கண்டுட்டு இருக்கிற அழகான பொண்ணு. அவ மனசை நீங்க காயப்படுத்தக்கூடாது. சான்வி தன் பக்கத்தை எடுத்து சொன்னாள். ஆனால் பொய்யை சொன்னாள்.